ஸ்ரீ அன்னையின் ஆசிரம வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம். கிழிந்த சட்டையோட தரிசனத்துக்கு வந்த ஒரு சாதகரை டெய்லர்கிட்ட அனுப்பி உடனே அதை தைக்க சொன்னார் அன்னை. கிழிந்த புடவைகளையும் அன்னை வந்து தச்சு அதை சரி பண்ணி அன்னை வந்து போட்டுக்கிறது உண்டு. தைக்காமல் அந்த கிழிசலை சரி பண்ணாமல் கிழிசலோடு இருக்கிறத அன்னை வந்து அனுமதிப்பது கிடையாது. அப்போ இந்த ஒரு விஷயத்திலிருந்து எந்த மாதிரியான பொருள்களை நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த மாதிரியான கான்ஷியஸ்னஸ் நம்மளை சுற்றி இருக்குங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால் கந்தல் உடை, கிழிந்த சட்டை, கிழிந்த உடையை வந்து தவிர்க்கிறது நமக்கு வந்து அன்னை வழியை கடைபிடிக்கிறோங்கிறதுக்கான அடையாளம். அதனால் சுத்தமான உடையை அணிய அணிவதுங்கிறது நம்மளை சுற்றி நல்ல ஒரு கான்ஷியஸ்னஸ், நல்ல ஒரு சூழல் நிகழ அது உதவியாக இருக்கும்.